ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, கலங்காதே. கலங்கிய காலங்கள் அனைத்தும் முடிந்தது. இனி சீரும் சிறப்பும் நிறைந்த ஒரு வாழ்க்கையோ அமைய இருக்கும் இப் இச்சமயத்தில் என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டதே முடிந்துவிட்டதே என்ற ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கொள்ளாதே என் கண்மணி. இங்கு என்றுமே உனக்கு ஆதரவு நான் உண்டு. வாராகி என்றால் யார் என்பதை கொஞ்சம் யோசி. வாராகி என்றால் யார் என்பதை முதல் யோசியுங்கள். வாராகி என்பவள் உங்களுடைய தாய், உங்களுடைய தோழி, அப்படிதானே? இதை இதில் எந்த மாற்றமும் இல்லையே. அப்படி நீங்கள் உண்மையாக என்னை நேசிக்கிறீர்கள், நான் கொடுக்கும் வாக்கினை நீங்கள் நம்புகிறீர்கள் என்ற பட்சத்தில் நீங்கள் கவலை என்ற ஒன்றை எப்பொழுதும் படக்கூடாதே தங்கமே. எதற்காக கவலைகள் என்று ஒன்றை படுகிறாய்? எதற்காக உங்களுடைய வாழ்க்கையில் வெறுப்புகள் என்ற ஒன்றுக்குள் வருகிறாய்? வெறுப்புகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை அமைத்திட என்னாலும் முடியும். நான் அமைதியாக இருக்கும் காரணங்கள் யாதெனில், எல்லா சூழ்நிலையிலேயும் நீ பழக வேண்டும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயங்கள் என்னவென்றால், மற்றவர்கள் உன்னை ஏமாற்றுவதற்கான சதித்திட்டங்கள் போடுகிறார்கள். அதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமே தான் நான் இத்தனை காலங்கள் அமைதியோடு இருந்தேன். ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் நீங்கள் அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் உங்களுக்கு பல விதத்தில் பலவிதமான விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறேன். கண்மணி, இங்கு உனக்கு யாரும் இல்லை என்று நினைக்காமல் உனக்காக இங்கு எல் என்னாலும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக சொல்லிக் கொடுக்க நான் இருக்கிறேன் என்பதையே நீ நம்பு. தேவைகள் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய வாழ்வில் தேவைகள் எதுவாக இருந்தாலும் நான் அதை நல்ல விதமாக சரி செய்து தருவேன். உங்களுடைய வாழ்க்கையில் அமைதியோடு இருக்கிறீர்கள் என்ற பட்சத்தில் எல்லா நாளும் உங்களுக்கு நான் உதவியாகவே இருப்பேன். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. அதில் இன்றைக்கான விஷயங்கள் என்ன என்பதை கொஞ்சமாவது கூட புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எத்தனை காலங்கள் எத்தனை விஷயங்கள் போட்டு குழப்பிக்கொண்டே இருந்தீர்கள். எந்த விதமான குழப்பங்களும் எந்த விதமான பயங்களும் உங்களுடைய வாழ்வில் வேண்டாம். அமைதி என்ற ஒன்றுக்குள் நீங்கள் இருக்கும் பட்சத்தில், நான் அமைதியாகத்தானே இருக்கிறேன், என்னை ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறீர்கள் என்றெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டாம். உங்களுக்கு ஆசை தீர உங்களுடைய வாழ்க்கையில் நான் உங்களுக்கு ஆசை தீர தீர ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன். வாழ்க்கையில் உங்களுக்கு என்ற ஒரு நிம்மதியை நான் வழங்கிக் கொண்டே இருப்பேன். தேவையில்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகாதீர்கள். நீங்கள் என்றும் பொறுமையோடு தான் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் உங்களால் மாபெரும் சந்தோஷத்தை அடைய முடியும். உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நிச்சயமாக வெற்றி அடைவது உறுதி. தேவைப்பட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் தேவைப்படுகிறதோ உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா பொழுதிலேயும் துணையாக நான் இருப்பேன். நிறைய வளர்ச்சிகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் நான் உங்களை காண வைப்பேன். எதற்கெடுத்தாலும் குழம்பி தவிப்பதை விட உங்களுடைய வாழ்வில் நான் உங்களுக்கு இன்னும் பல விதமான அற்புதத்தையும் பலவிதமான யோகத்தையும் செய்து கொடுப்பேன் என்பதில் எந்த விதமான எந்த இனி வரும் நாட்கள் மொத்தமும் ஒரு வித்தியாசமான யோகமாகவும் வித்தியாசமான அற்புதமான சந்தோஷமான நாளாகவும் அமையும் என்பதில் எந்த விதமான கவலையும் எந்த விதமான ஒரு சின்னதாக சந்தேகமும் இல்லை. கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் அமையும். எப்பொழுதுமே நான் உங்களோடு இருப்பேன். கவலைகள் வேண்டாம், சந்தோஷமாக இருங்கள். ஜெய் வாராகி.